திண்டுக்கல்லில் அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீட்டில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையானது நிறைவு பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திண்டுக்கல்லில் அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீட்டில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையானது நிறைவு பெற்றிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மணிமாறன். மணிமாறன், வணக்கம். சுமார் 11 மணி நேரம் நடைபெற்ற இந்த சோதனையானது நிறைவு பெற்றிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
அதாவது திண்டுக்கல் கோவிந்தாபுரம் துரைராஜ் நகரில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீடு அமைந்துள்ளது. இந்த வீட்டில் இன்று காலை சுமார் 7 மணி முதல் அமலாக்கத்துறையினர் சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையில் தொடர்ந்து தற்போது வரை சுமார் 11 மணி நேரம் இந்த சோதனை நடைபெற்று தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. அமலாக்கத்துறையினர் இந்த சோதனையில் முக்கியமான ஆவணங்களை கைப்பற்றி சென்றதாக தகவல் தெரிவிக்கின்றன. தற்போது இந்த அமலாக்கத்துறையினர் வெளியே செல்வதற்காக வெளியே கூடியிருந்த தொண்டர்கள் அனைவரையும் சமாளிப்பதற்காக சுமார் 50க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு காவல்துறையினரை திண்டுக்கல் நகர் டிஎஸ்பி தலைமையிலான போலீசார் வரவழைக்கப்பட்டு தற்போது தொண்டர்களை கயிறு கட்டி தற்போது அவர்களை மறித்த பிறகு உள்ளே இருந்த அமலாக்கத்துறையினர் மற்றும் சிஆர்பிஎஃப் போலீசார் அனைவரும் தற்போது இந்த சோதனையை நிறைவு செய்து தற்போது வெளியே சென்றுள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.